வணக்கம் உறவுகளே. எங்கள் வீட்டு பிள்ளை புரட்சித் தலைவர் நடித்த மெகா ஹிட் படம். ஒரு நல்ல பசியில் இருக்கும்போது ஒரு onion raita, bread halwa, chicken sixty five இதோடு சேர்ந்து ஒரு மட்டன் பிரியாணி செம்மையாக கிடச்சி நல்லா சாப்பிட்டு ஃபுல் கட்டு கட்டிட்டு அப்படி ஒரு திருப்தியாக உட்காந்தா எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரு ஃபுல் என்டர்டெயின்மெண்டான ஒரு படம் தான் எங்கள் வீட்டு பிள்ளை.
அறுபத்தி நாலுல ஆந்திராவில் திரு என்டிஆர் காரு நடிச்சு ராமுடு பீமுடு அப்படின்னு சொல்லி செம ஹிட்டான படம். ஸோ அந்த படத்தை தமிழ் எடுக்கிறதுக்காண்டி விஜயா வாகினி ரெட்டி முடிவு பண்றாங்க. தமிழ்லையும் பண்ணாங்க, ஹிந்திலையும் பண்ணாங்க. பட் ஆனால் அந்த தெலுங்கு ஹிந்தி இந்த ரெண்டுல உள்ள ஒரு சில சீன்கள் இல்லாத சீன்களை தமிழ்ல சேர்த்தாங்க, ஒரு சேஞ்ச் பண்ணாங்க. அது யார் கொடுத்த ஐடியான்னு தெரியல. உடனே அது நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்காகவே பண்ண மாதிரி இருக்கும் அந்த சில சீன்கள். ஸோ சில விஷயங்கள் வந்து அதில் நீங்கள் கவனிக்காம விட்டுருப்பீங்க. அதெல்லாம் பார்த்தோம்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஸோ அந்த படத்தை பற்றி தான் இன்னைக்கு நான் பேசுகிறேன். தமிழ்ல அந்த படத்தை ப பண்ணணும்னு முடிவு பண்ண உடனே எம்ஜிஆர்ட்ட போய் கதையை சொல்கிறாங்க. ஸோ அந்த கதையை அவர் பார்க்குறாரு. அந்த படத்தை அந்த படத்தை பார்த்துட்டு ரொம்ப இம்ப்ரெஷன் ஆகி உடனே அவர் கால் ஷீட் கொடுக்குறாரு. சரோஜாதேவி ஒர்க் பண்ணுறாங்க. பூரா பெரிய பெரிய டெக்னீஷியன்லாம் புக் பண்ணிடுறாங்க. படத்தை சூப்பர் டூப்பர் ஹிட்டாக எடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகி படம் செம ஹிட்டாக ஓடுது. மாஸ். இந்த படத்தை பற்றி நம்ம பேசணும் அப்படின்னா சும்மா ஒன்லைனில் ஒரு கதை, அந்த ஒரு சின்ன ஒரு கதையை சொல்லிடுறேன் நான். அப்போ தான் நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஏன்னா இது வந்து ஒரு கதை வந்து இந்த படம் வரும்போது புது புதுசாக இருக்கும். பட் அதுக்கப்புறம் இதே மாதிரி நிறைய கதைகள் வந்துருச்சு. கதைப்படி ஒரு ஜமீன்தார், ஜமீன்தாரோட வீட்டில் மூத்தது அவர் மூத்தது பொண்ணு, அடுத்து ரெண்டு ட்வின்ஸ் பஸ் பசங்க ரெண்டு பேர். இதில் என்ன ஆகும் போது ஒரு திருவிழா ட்வின்ஸில் ஒரு பையன் தொலைஞ்சு போயிடுறாப்புல. தொலைஞ்சதுனால வருத்தத்தில் ஜமீன்தாரனே இறந்துடுறாங்க. ஸோ ஜமீன்தார் என்ன பண்ணுறாரு, இன்னொரு ஒய்ஃபை கல்யாணம் முடிக்கிறாரு. அந்த அம்மா என்ன பண்ணுது, சொத்து போயிடக்கூடாதுன்றதுக்காண்டி தான் தம்பிக்கு அந்த பொண்ணு மூத்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சிருக்கு. ஸோ அதனால சொத்து அவங்ககிட்டே இருக்குது. இப்போ என்ன பண்றாரு அந்த மாமா நம்பியார், அவர் தான் அப்படியே சொல்லிடுவோமே, நம்பியார் என்ன பண்றாருன்னா நம்ம ராமுன்ற எம்ஜிஆர் ஒரு அப்பாவி, அவரை வந்து பயமுறுத்தியே வளர்க்குற வளர்க்குறாரு, மிரட்டியே வளர்க்குறாரு. தான் பேச்சை கேட்கணும், தான் பேச்சை கேட்டு தான் நடக்கணும், அந்த மாதிரி மிரட்டியே வளர்க்கப்படுறாரு. ஸோ அந்த கேரக்டர் ரொம்ப சூப்பராக இருக்கும். எம்ஜிஆர் அட்டாசமாக பண்ணியிருப்பார் அப்பாவி கேரக்டர். அதே சேம் டைம் அதே டைம்ல அங்கே இந்த தொலைந்து போன இளைஞரா இளங்கோ, அவர் வந்து ஒரு கிராமத்துல இருக்காரு. அங்க இருந்துட்டு சினிமா சான்ஸ் தேடி சென்னைக்கு வர்றாரு. ஒரு துருதுருப்பான இளைஞர்னு வச்சுக்கோங்களேன், ஒரே அடிதடி அப்படி அப்படி ஒரு ரகலையா ஒரு எம்ஜிஆர் பத்தி சொல்லுவாங்க வேணும். அவர்
உங்களை காப்பாத்த யாருமே இல்லையா?
நான் இருக்கேன்.
சென்னைக்கு வர்றாரு. வந்த இடத்துல ரெண்டு பேரும் ஆள் மாறுறாங்க. அவர் இங்க போறாரு, இவர் அங்க போறாரு. இதுக்கப்புறமா அந்த மாமனுக்கும் இந்த அடிதடி மருமகனுக்கும் மாப்பிள்ளைக்கும் நடந்த ஒரு சம்பவம் தான் இந்த படத்தோட கதை. ஸோ இதுல என்ன ஒன்று சின்ன சின்ன வேலைகள் பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு எம்ஜிஆர் அவருக்கு வந்து ரொம்ப பசி எடுக்கும். ஸோ அவர் ஒரு முரடர், ஒரு போல்டான கேரக்டராக இருப்பார். டவுனுக்கு வந்திருப்பார், பசிக்கும், ஒரு மாதிரி அப்படியே பைய தடவி பார்ப்பார், பாக்கெட்டில் காசு இருக்காது, என்னடா செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டலில் போய் உட்காந்துருவார். உட்காந்துட்டு என்னப்பா இருக்கு அப்படின்னு அவர் சர்வர் வரிசையாக எடுப்பார், தோசைலாம் அது இது இட்லி மசாலா தோசை அதுன்னு. சரி அதில் ரெண்டு இதில் நாலு கொண்டா அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டர் பண்ணிடுறாரு.
நாலு இட்லி ஊத்தப்பம்.
ஆ, மூணு மசாலா தோசை.
பண்ணி நல்லா சாப்பிட்டுட்டு ஏப்பம் விட்டுறாரு. ஏப்பம் ஏப்பம் விட்டுட்டு பைய தடவிட்டு நைஸாக அப்படியே சைஸாக ஹோட்டலை விட்டு வெளியேறாரு. இந்த சமயத்தில் ராமு வந்து உள்ளே நுழையிறாரு. அந்த அப்பாவி வீட்டை விட்டு வெளியே ஓடி வந்துட்டு அவர் வந்து சாப்பிட்றதுக்கான உள்ளே நுழைவார். அவர் அதே டேபிளில் போய் உட்காருவார். இப்போ வந்து சர்வர் என்ன அப்படிம்பாரு, ரெண்டு இட்லி ஒரு காப்பி அப்படிம்பாரு. அவனே என்ன மறுபடியும் முதல்ல இருந்தா அப்படிம்பாரு. மறுபடியும் முதல்ல இருந்தா அப்படின்னு இந்த டைலாக் இதுல இருந்து தான் ஆரம்பிச்ச இருக்குமோ என்னமோ அந்த டைலாக்கு. ஸோ உடனே இவர் என்ன முதல்ல இருந்தான்னு கேட்குறாருன்னு சொல்லிட்டு சமாதானப்பட்டு அது பில்லை பார்த்தோன்னே பில்லு ரொம்ப இருக்கும், நான் அவ்வளோலாம் சாப்பிடல அப்படிம்பாரு. நீ தானே சாப்பிட்ட அப்படின்னு அதை சரி புலம்பி அழுதுகிட்டு காசை கொடுத்துட்டு வெளியே வந்துடுவார். இப்போ இந்த சீன் வந்து தெலுங்குலையும் சரி ஹிந்திலையும் சரி இதோட கட்டாயிரும். ஸோ அவ்வளோதான். பட் ஆனால் நம்ம தமிழில் இந்த சீன் பார்க்கும்போது புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு இது ஒரு அவருக்கு ஒத்துக்கல. அது எப்படி நம்ம வந்து பொய் சொல்லி சாப்பிட்றதா, அது எனக்கு சரியாக படலை, அந்த சீனை வேற மாதிரி ஏதாவது பண்ணுங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிடுறாரு. எனக்கு இதில் விருப்பம் இல்லை அப்படின்னு. ஸோ அதுக்கப்புறமா அவர் சாணக்கியா இயக்குனர் அவர் ஒரு ஐடியா சொல்லுவார், இந்த மாதிரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரே வருத்தப்படுற மாதிரி வெளியே வந்து இந்த மாதிரி ஒரு சீனை பண்ணி வச்சிருப்பாங்க. அந்த சீனை பாருங்க.
ச்சே, எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். ஆ, ஆயத்தை விட்டு பணத்தை.
இது வந்து தன்னுடைய இமேஜை வந்து ரசிகர்கள் கிட்ட எப்படி கிரியேட் பண்றாரு பாருங்களேன். ஒரு நல்ல ஒரு இமேஜை த தன்னால் தவறான மெசேஜ் போயிடக்கூடாது அப்படின்னு நினச்சி அந்த சீனே கிரியேட் பண்ணி நானே தாயத்தை விட்டு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி அவரே செய்கிற மாதிரி. பட் அந்த சீனுக்கு அதுக்கு தேவையே இல்லை, அந்த சீனு சொல்லணும்னு அவசியம் இல்லை. பட் ஆனால் அந்த படத்துக்காண்டி சேர்த்துருப்பாங்க. ஸோ அது நல்லா இருக்கும். அப்போ அந்த டயத்தில் அடுத்த சீனில் பார்த்தீங்கன்னா நம்பியார் அவர் அப்பாவி நினச்சி இளங்கோவை வீட்டுக்கு கூப்பிட்டு போயிடுவார். வீட்டுக்கு கூப்பிட்டு போனால் சட்டையை கழட்டிட்டு வீட்டில் போய் க பிடிச்சி தள்ளி விடுவார், போடா அப்படின்னு சொல்லி. போன உடனே அந்த கோட்டு கலண்டுரும், பட் உள்ள சந்தனக்கரை சட்டை மாதிரி போட்டிருப்பாரு. அப்படி டக்கு டக்குன்னு மடிச்சு விட்டு அப்படி ஒரு கோவம் ஒரு பார்வை பார்ப்பாரு பாருங்க, சும்மா செமையா இருக்கும். அவரு தலைவர் வேற லெவலில் இருப்பார் ஆளு அழகா.
நான் தான் சொன்னேனே, அக்காளும் தம்பியும் திட்டம் போட்டு செய்த வேலை அவ்வளவு.
அப்ப அவர் வைவாரு, அதுக்குள்ள அக்கா ஓடி வந்துருவாங்க. இந்த எம்ஜிஆருக்கு எதுவுமே புரியாது, இளங்கோ கேரக்டருக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாது. நம்மளை கூட்டு
சொல்லாம போயிட்டு அக்காவை எப்படி தவிக்க விட்டுட்டு போலாமாப்பா?
உட்கார வச்சிருக்காங்க. அது வந்து தம்பி தம்பின்னு அழுகும், ஏன்டா போடுவான் ஏன் விட்டு போன அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட அந்த சீன் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு நிமிஷம் அங்கே நடக்கும். பட் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு டைலாக்கே இருக்காது. ஸோ அவர் வந்து அப்படியே அதை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பார். அதை என்ன நடக்குது எது நடக்குது அப்படின்றத மட்டும் அவர் அதுலேயே கவனமாக இருப்பார். ஒரு மாதிரி சைஸாக பார்ப்பார். பாக்கெட்டில் பாக்கெட்டில் கையை விட்டுட்டு அப்படியே ஸ்டைலாக அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பார், கவனிச்சுக்கிட்டே இருப்பார். அதுலேயே புரிஞ்சு போகும் இந்த இடத்துல என்ன நடந்துட்டு இருக்குது அப்படின்றத புரிஞ்சுக்குவார். புரிஞ்சுக்கிட்டு அப்போ அந்த புள்ள அக்கா மகன் வந்து அழுகும், மாமா ஏன் மாமா விட்டுட்டு போனேன் அப்படின்னு சொல்லி அழுகும். அப்போ தான் அவர் டைலாக்கே பேசுவார், இல்லை நான் இங்கே போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஸோ அந்த சீன் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த சீனில் ஒரு அற்புதமான நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பார் புரட்சித் தலைவர் அவர்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருப்பி பத்திரத்தில் கையெழுத்து வாங்க வருவார். அந்த சீன் பாருங்க, அதோட அட்டகாசமாக இருக்கும், அதகலமாக இருக்கும். கையெழுத்தை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெஜிஸ்டர்லாம் கூப்பிட்டு வந்துடுவார். அப்போ எம்ஜிஆர் வருவார், சேப் சட்டை சும்மா அழகாக மடிச்சு விட்டு சூப்பராக வந்து உட்காருவார். கால் மேலே கால் போட்டு உட்கார்ந்த உடனே
இந்த பத்திரத்தை படிச்சு பாத்தீங்களா?
இல்ல.
பத்திரத்தை வாங்கி படிப்பார். படிக்கவுமே நம்பியாருக்கு அதிர்ச்சியாக இருக்கும். என்னடா படிக்க மாட்டானே, என்ன இப்ப படிக்கிறா? அவர் படிப்பார். படித்து பார்த்துட்டு இல்லை எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்றவார். உடனே டென்ஷனான நம்பியார் வந்து கன்னத்தில் பொலார்னு ஒரு அறை விடுவார். பதிலுக்கு தலைவர் திருப்பி எந்திரிச்சு ரெண்டு அறை சப்பு சப்புன்னு. நம்ம எப்படின்னா அந்த சீன் தியேட்டரே தெரிக்கும்னு வச்சுக்கோங்க. போய் சாட்டை எடுத்துட்டு வருவாப்புல நம்பியார் கோவத்தை சாட்டை போட்டால் தான் தெரியும், புட்டிங்கிட்டு விளாசுவார் எம்ஜிஆர். தியேட்டரே க எப்படி இருந்திருக்கும் நீங்கள் நம்மளே கற்பனை பண்ணி பார்ப்போம். அந்த சீனில் எப்படி இருந்திருக்கும் மாசா அடித்த உடனே அவர் பார்த்தீங்கன்னா ஒரு தங்கவேல் செம்ம காமெடியாக இருக்கும். அவர் போய் போகலாம் அப்படியே முதல்ல உத்தரம் வச்சுக்கிட்டு இருப்பாங்க நம்பியார் அவங்க அக்கா. அப்போ இவர் சொல்லுவார், அந்த அம்மா சொல்ல படுபாவி இப்போ எப்படி அடிச்சு போட்டானேன்னு. அப்போ இவர் சொல்லுவார், இல்லை இவர் அவரை மாப்பிள்ளைனும் பார்க்கல, அவர் இவர் மாமனும் பார்க்கல, ரெண்டு பேரும் விளையாண்டுக்கிட்டாங்க, கூட்டல் பெருக்கல் கருத்தெல்லாம் போட்டு விளையாண்டு உடம்புல வரைஞ்சி வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி செம்ம ஜாலியாக படத்தில் அவ்வளோ இதாக இருக்கும். இதில் நாய்ஸ் காமெடி வேறு பட்டை கிளப்பிருப்பார் அவர் ஒரு பக்கம். ஸோ இந்த மாதிரி போய்கிட்டு இருக்க நேரத்தில் இந்த இடத்துல அடுத்த ஷாட்டில் பார்த்தீங்கன்னா அந்த வேலைக்காரங்களை அப்புறம் இதுக்கோ ஒரு கூலி ஒரு கேட்கறதுக்கோ இதுக்கோ அந்த அப்போ நம்பியார் அடிக்க போகிற சாட்டையை வச்சு. அப்போ அந்த சீனில் வந்து எம்ஜிஆர் அதை பிடுங்கி பாட்டு போடுவார். நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கே ஏழைகள் வேதனைப்பட மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு அருமையான பாட்டு. இந்த பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா அரசியல், சினிமா அரசியல் ரெண்டையுமே கலந்து அது
நாணையிட்டால் அது விட்டால் வேதனை படமாட்டேன்.
தலைவருக்கு வந்து அரசியலில் வந்து ஒரு மிகப்பெரிய பின்னாடி அவர் வருவார் அவ்வளோ தூரத்துக்கு அப்படின்னு அவர் எதிர்பார்க்கல. பட் ஆனால் அந்த பாட்டு வந்து அவ்வளோ அமைப்பாக அமைஞ்சது. வாலி அவங்க வாக்கு பளிச்சது. அது எழுதினவர் கவிஞர் வாலி, அவருடைய வாக்கு பளிச்சது. ஸோ அந்த சீன் அந்த பாட்டு வந்து தெலுங்குலையும் கிடையாது, ஹிந்திலையும் கிடையாது. இது தமிழுக்காண்டி அதை பண்ணாங்க, எம்ஜிஆருக்காண்டி பண்ணாங்க. இந்த பாட்டு இதில் வச்சா நல்லா இருக்கும். இந்த ஐடியா யார் சொன்னதுன்னு தெரியல, ஆனால் செமையான ஐடியா. அந்த ஒரு யோசனை வந்து அற்புதமான யோசனை. பாட்டு அவ்வளோ அருமையாக இருக்கும். செட்லேயே அப்படி புகுந்து விளையாடுவார். இங்கிட்டு போவார், அங்கிட்டு வருவார், இங்கிட்டு தவுவார், அங்கிட்டு தவுவார். அப்படி பாசிட்டிவாக அப்படி அந்த பாட்டை பார்க்கும்போதே மக்களுக்கு வந்து இப்போ மாதிரி நம்ம படத்துக்கு போனால் ஐநூறு ஆயிரம் செலவு அப்படிலாம் அப்போ கிடையாது. இப்போலாம் எட்டனா ஒரு ரூபா தான். அந்த எட்டனா ஒரு ரூபாயே சேர்த்து வச்சு மக்கள் வந்து ஜனங்க வந்து தேட்டருக்கு போய் படம் பார்க்கும்போது அவங்கள ஏமாற்றக்கூடாதுன்றதுல ரொம்ப கவனமாக இருப்பார் புரட்சி தலைவர். அவ்வளோ என்டர்டெய்னிங்காக என்டர்டெய்னிங்காக கொடுத்துருப்பார் படத்தை. அவ்வளவு ஜாலியாக அவ்வளோ செமையாக போகும் படம். செம்ம சூப்பர் டூப்பர் ஹிட்டுன்னு வச்சுக்கோங்களேன். பிளாக் பஸ்டர் தான் அந்த படம் எங்கள் வீட்டு பிள்ளை. இன்னைக்கு சொல்லனாலும் அவ்வளோ அற்புதமான ஒரு படம் அந்த எங்கள் வீட்டு பிள்ளை. அதுக்கப்புறம் அதே மாதிரி படங்கள் நிறையா வந்துருச்சு, ஆள் மாதிரி போகிறது அப்படின்றது. அதுவும் அதுக்கப்புறம் அவருடைய அரசியல் வரலாற்றில் அந்த பாட்டை வந்து முத முதல்ல வாலி எழுதும்போது, நான் அரசன் என்றால் என்ன ஆட்சி என்றால் இங்கே ஏழைகள் வேதனைப்பட மாட்டார்னா முதல்ல எழுதியிருந்தார். ஸோ அதை பார்த்தோன்னே புரட்சித் தலைவர் என்ன சொல்லிட்டாரு, இல்லை இது வந்து நான் வந்து நாடோடி மன்னன்லேயே மன்னராட்சி வேணாம் மக்களாட்சி தான் வேணும்னு சொல்லிட்டு நானே நடிச்சிருந்தேன். ஸோ இப்போ இந்த மாதிரி பாட்டு எழுத எனக்கு இது சரியாக வராது, நீங்கள் மாற்றுங்க அப்படின்னு சொன்னா அப்புறம் நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் அப்படின்னு சொல்லி மாற்றினாரு. அதுக்கப்புறமும் இந்த படத்தில் பாட்டில் வந்து நிறைய வரிகள் இருந்தது. நிறைய வரிகள் சென்சார் போர்டு கட் பண்ணாங்க அந்த பாட்டில், அரசியல் ரீதியாக வந்து இதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் கடந்து அந்த பாட்டு வெளியே வந்தது. பாட்டு அருமையான பாட்டு, படமும் அவ்வளோ சுறுசுறுப்பான படம். நீங்கள் ஒரு நேரம் அப்படி டல்லாக இருக்கீங்க, ஒரு மாதிரி டிப்ரெஷனாக இருக்கீங்க அப்படின்னா அந்த எம்ஜிஆர் படத்தை போட்டு பார்த்தீங்கன்னு வைங்களேன், அந்த பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்குள்ள அப்படியே பாசிட்டிவ் ஆயிடும், டக்குன்னு உள்ளே வந்துடும். அந்த மாதிரி ஒரு ஜாலியாக படம் பண்ணியிருப்பார். படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட எல்லா ஊர்கள்லையுமே வெள்ளி விழா கண்ட படம். இந்த படத்துக்காக மதுரை மதுரையில் சென்ட்ரல் தேட்டர் ரிலீஸ் ஆனிச்சு. அதுக்காக மதுரைக்கே வந்திருந்தாங்க எம்ஜிஆர், சரோஜாதேவியம்மா எல்லாருமே அந்த தேட்டர்லேயே அந்த ஃபோட்டோ வச்சிருந்தாங்க. இப்போ அந்த தேட்டர் இல்லை. பட் அந்த அளவுக்கு ஒரு ஹிட்டாக ஓடுற படம். இதில் நாகேஷ் நாகேஷ் காமெடி சூப்பராக இருக்கும். வார்த்தை முன்னு முன்னுமா போட்டு போட்டு பேசுவார். போ ஓடு சாரோட காலை கடிச்சு சா காலை புடி அப்படின்ற மாதிரி, என்னென்ன என்னை அடிச்சுட்ட சி கடிச்சிட்ட அப்படி, என்ன என்னை கடிச்சிடுச்சு அடிச்சுட்ட, இந்த மாதிரி டயலாக் மாற்றி மாற்றி போட்டு செமையாக பண்ணியிருப்பார், சூப்பராக பேசியிருப்பார். ஸோ இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சின்ன சேஞ்சு தான். இந்த ஒரு அந்த ஒரு பாட்டும் சரி, அந்த ஹோட்டல்ல இருந்து சாப்பிட்டு அவர் வெளியே வந்து பேசுகிற வசனமும் சரி, இந்த ஒரு ரெண்டு சேஞ்சஸ் வந்து அந்த படத்தில் வந்து அவருடைய இமேஜை வந்து இன்னும் நிறைய அதிகமாக தான் கொண்டு போச்சு. ஒரு சூப்பர் இமேஜாக கிரியேட் பண்ணிச்சு. புரட்சி தலைவர் வந்து எல்லார் வீட்லையுமே எங்கள் வீட்டு பிள்ளை அவர் அப்படின்னு சொல்லி தாய்க்குங்களை ஒத்துக்கொள்ள வைக்க வேண்டிய ஒரு படம், ஒத்துக்கொண்ட படம்னு வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு அட்ராக்டிவாக இருந்த படம் அந்த படம். ஸோ இதே டைட்டில் தான் சிவகார்த்திகேயன் அவர்கள் வந்து நம்ம வீட்டு பிள்ளை படத்துக்கு கேட்டாங்க, எங்கள் வீட்டு பிள்ளைய வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டாங்க. அது என்னன்னு தெரியல, கொடுக்கல, நல்ல வேலை கொடுக்கல. இது சரி, மாஸ்டர் படத்துக்கு வாத்தியார்னு பேர் வைக்கலாம்னு இருந்தாங்க. அதுவுமே அவர் அது அப்புறம் அவங்களே மாற்றிக்கிட்டாங்க அந்த எண்ணத்தை. முதல்ல வாத்தியார் தான் வைக்கிறதா இருந்ததா கேள்விப்பட்டோம், அப்புறம் மாற்றிக்கிட்டாங்க. வேணாம், அந்த மாதிரி பேரெல்லாம் வைக்க வேணாம். ஏற்கனவே நாடோடி மன்னன் நம்ம நாடு சரத்குமார் அந்த பேரை வச்சு அவர் மகா மொக்கையாக கொடுத்தது போதும். எம்ஜிஆர் படங்களும் சிவாஜி படங்களும் அந்த பேர்களை வந்து தயவு செஞ்சு யாரும் வாங்கி தயவு செஞ்சு அதை திருப்பி எடுக்க தேவையில்லை. அவங்களாம் லெஜெண்ட், அது அது பாட்டுக்கு இருக்கட்டும். அவங்க பாட்டுக்கு அந்த படங்கள் பேரை சொன்னாலே, அந்த படத்தை சொன்னாலே அவங்க பேர் தான் ஞாபகத்துக்கு வரும். ஸோ அந்த மாதிரி இருந்தால் அதுதான் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். எம்ஜிஆரை பற்றி நிறைய பேசலாம், புரட்சி தலைவரை பற்றி, மக்கள் திலகத்தை பற்றி. நன்றி, வணக்கம்.